வணக்கம் ஜோதிட நண்பர்களே. ஜோதிடம் என்பது நமக்கு வாழ்க்கையை எளிதாக புரிந்து கொள்ள உதவுகிறது. அது நம் ராசி மற்றும் கிரகங்களின் அடிப்படையில் எப்போது என்ன நடக்கும் என்பதை சொல்கிறது. இதனால நமக்கு எப்போது என்ன செய்ய வேண்டும், எப்போது எந்த முடிவு எடுக்க வேண்டும் என்பதை புரிந்து கொள்ள முடிகிறது. நம்ம கடந்து செல்லும் சவால்களையும் கஷ்டங்களையும் சமாளிக்க ஜோதிடம் கண்டிப்பாகவே நமக்கு உதவும் சொல்லலாம். அது நமக்கு எளிமையாக யோசித்து சரியான முடிவுகளை எடுக்க வழிகாட்டுகிறது. ஜோதிடம் நம்முடைய வாழ்க்கையை சிறப்பாக மாற்ற உதவும் ஒரு துணையாக கண்டிப்பாகவே நிற்கும் சொல்லலாம். நாம் சந்திக்கும் பிரச்சனைகள், மன அழுத்தம் மற்றும் கவலைகளை ஜோதிடத்தை வைத்து எளிமையாக கையாள நமக்கு முடியும். ஜோதிடம் பார்த்தீங்கன்னா நமக்கு நம்பிக்கையும் சகிப்புத்தன்மையும் கண்டிப்பாகவே தரும். ஜோதிடம் பார்த்தீங்கன்னா நம்ம வாழ்க்கையை மகிழ்ச்சியானதாக மாற்றக்கு கண்டிப்பாகவே உதவும் சொல்லலாம். ஜோதிடத்தின் முக்கியமான நோக்கம்னு பார்க்கும்போது நம்முடைய உள்ளார்ந்த தன்மையை அறிந்து வாழ்க்கையை எளிதாகவும் அமைதியாகவும் மாற்றக்கூடியது தான் இந்த ஜோதிடம். வேத ஜோதிடத்தில் பார்த்தீங்கன்னா 12 ராசிகள் இருக்கும். ஒவ்வொரு ராசிக்கும் பார்த்தீங்கன்னா தனிமையான சிறப்புகளும் குணங்களும் அமைந்திருக்கும். ஒரு ராசிக்கு தனியான அதிபதிகள் இருக்கும். இந்த அதிபதிகள் தான் பார்த்தீங்கன்னா அந்த ராசியை வழி நடத்தும் சொல்லலாம். சூரியன் மற்றும் சந்திரன் பார்த்தீங்கன்னா ஒரு ராசிக்கு அதிபதியாக இருப்பாங்க. இருந்தாலும் செவ்வாய், புதன், குரு, சுக்கிரன் மற்றும் சனி கிரகங்கள் பார்த்தீங்கன்னா 2 ராசிகளுக்கு அதிபதியாக வருவாங்க. இந்த வீடியோல 12 ராசிக்காரர்களுக்கு என்னென்ன தனி சிறப்புகள் இருக்குங்கிறத பத்தி தான் வீடியோல முழுமையாக பார்க்க போறோம். இந்த வீடியோவை பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற ஆல் பட்டனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் நம்ம போடுற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வரும். சரி வாங்க வீடியோக்குள்ள போகலாம். கடகம். கடகராசிக்காரங்க பார்த்தீங்கன்னா நீர் தத்துவத்தை கொண்ட ராசியாக இருக்கும். கடகராசிக்காரங்களுக்கு பார்த்தீங்கன்னா சந்திர பகவான் அதிபதியாக வருவார். அதே போல இந்த கடகராசிக்காரங்க பார்த்தீங்கன்னா அன்பும் பாசமும் மற்றவங்க கிட்டையும் எதிர்பார்ப்பாங்க. இவங்களும் அதிகமாக கொடுக்கக்கூடிய நபர்களாக இருப்பாங்க. பொதுவாகவே பார்த்தீங்கன்னா 12 ராசிகளை அதிக அளவு ஈர்ப்பும் வசீகரமும் சக்தியும் பெற்ற ராசியாக இந்த கடகராசி இருக்கும். அதே போல இந்த கடகராசிக்காரங்களுக்கு பார்த்தீங்கன்னா ரிஷபம், கன்னி, விருச்சிகம், மகரம், மீனம் ஆகிய ராசிகள் பார்த்தீங்கன்னா நட்பு ராசியாக இருக்கும். இந்த கடகராசிக்காரங்க பார்த்தீங்கன்னா மற்றவங்களுக்கு மரியாதை கண்டிப்பாகவே கொடுப்பாங்கன்னு சொல்லலாம். சாந்தமான குணம் படைத்த நபர்களாக இருப்பாங்க. கசிப்பு தன்மைங்கிறது இவங்களுக்கு அதிகமாகவே இருக்கும் சொல்லலாம். கடவுள் பக்தி இவங்களுக்கு அதிகமாகவே இருந்துகிட்டு வரும். பொதுவாகவே இந்த கடகராசிக்காரங்க பார்த்தீங்கன்னா உயர்ந்த லட்சியம் கொண்ட நபர்களாக இருப்பாங்கன்னு சொல்லலாம். சுறுசுறுப்பாக இருக்கக்கூடிய தன்மைங்கிறது இவங்களுக்கு அதிகமாகவே இருக்கும்.
எந்த ஒரு காரியமாக இருந்தாலும் சரி, தீவிரமாக ஆலோசித்து செயல்படக்கூடிய நபர்களாக இவங்க இருந்துகிட்டு வருவாங்க. இந்த கடகராசிக்காரங்களுக்கு பார்த்தீங்கன்னா அம்மா மேல அதிகம் பாசம் கொண்ட நபர்களாக இருப்பாங்கன்னு சொல்லிடலாம். சொத்துக்கள் மீது அதிக அக்கறை கொண்ட நபர்களாகவும் இந்த கடகராசிக்காரங்க இருந்துகிட்டு வருவாங்க. இந்த கடகராசிக்காரங்களுக்கு பார்த்தீங்கன்னா வாழ்க்கை முழுவதுமே ஏற்றத்தாழ்வுகள் நிறைந்ததாகவே இருக்கும் சொல்லிடலாம். அதே போல இந்த கடகராசிக்காரங்க பார்த்தீங்கன்னா மற்றவங்களுக்காக ஏதாச்சும் ஒரு காரியத்தை எடுத்து செய்யும் போது பார்த்தீங்கன்னா அவங்களே இவங்களை குறை சொல்றதுக்கு அதிக வாய்ப்புகள் உண்டாகும். இருந்தாலும் பார்த்தீங்கன்னா இந்த கடகராசிக்காரங்க பொறுமைசாலியாக இருக்கிற காரணத்தினால எல்லா விஷயங்களையுமே கை ஆளக்கூடிய நபர்களாக இவங்க இருந்துகிட்டு வருவாங்க. மற்றவங்களுக்கு கற்றுக் கொடுக்கறதுல பார்த்தீங்கன்னா இந்த கடகராசிக்காரங்க ரொம்பவுமே சிறந்த நபர்களாக இருப்பாங்கன்னு சொல்லிடலாம். அதே போல் இந்த கடகராசிக்காரங்க பார்த்தீங்கன்னா மற்றவங்களுக்கு உதவி செய்யறதுல எந்த ஒரு எதிர்பார்ப்பும் இல்லாமல் உதவி செய்யக்கூடிய நபர்களாக எப்போதுமே இருப்பாங்கன்னு சொல்லிடலாம். இவங்களை சுற்றி பார்த்தீங்கன்னா பெரிய மனிதர்கள் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்குன்னு சொல்லலாம். அதாவது பவர்ல இருக்கிற மனிதர்கள் கிட்ட இந்த கடகராசிக்காரங்க நட்பு வட்டாரம்ங்கிறது கண்டிப்பாகவே வச்சுக்கொள்ளுவாங்க. அதே போல இந்த கடகராசிக்காரங்க பார்த்தீங்கன்னா எப்போதுமே ஒழுக்கமாக இருக்கணும்னு நினைக்கிற நபர்களாக இருப்பாங்கன்னு சொல்லலாம். இவங்களுக்கு பார்த்தீங்கன்னா தியாக மனப்பான்மைங்கிறது அதிகமாகவே இருந்துகிட்டு வரும். எதையும் பார்த்தீங்கன்னா மறைக்காமல் உள்ளதை உள்ளபடி பேசக்கூடிய நபர்களாக இவங்க இருந்துகிட்டு வருவாங்க. சூழ்நிலைக்கு ஏற்ற மாதிரி தன்னை மாத்தி கொள்ளக்கூடிய நபர்களாக இவங்க இருந்துகிட்டு வருவாங்கன்னு சொல்லிடலாம். இந்த கடகராசிக்காரங்க பார்த்தீங்கன்னா பேச்சு திறமை கொண்ட நபர்களாக இருப்பாங்கன்னு சொல்லலாம். அதே போல கணக்கு போட்டு செயல்படக்கூடிய நபர்களாகவும் இந்த கடகராசிக்காரங்க எப்போதுமே இருந்துகிட்டு வருவாங்க. இவங்க எந்த ஒரு காரியத்தை எடுத்தாலும் பார்த்தீங்கன்னா அதையே செஞ்சு முடிக்காம திரும்ப மாட்டாங்கன்னு கூட சொல்லிடலாம். இந்த கடகராசிக்காரங்களுக்கு பார்த்தீங்கன்னா உணவு சார்ந்த விஷயங்கள், பெண்கள் சார்ந்த விஷயங்கள்ல இருந்து நன்மைகள் நடக்கக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்குன்னு சொல்லிடலாம். எப்போதுமே கடகராசிக்காரங்களை சுத்தி இருக்கிற நபர்கள் பார்த்தீங்கன்னா கோபம் கொண்ட நபர்களாக இருக்கிறதுக்கு அதிக வாய்ப்புகள் இருக்கு. அப்படி இல்லைன்னா பொறாமை கொண்ட நபர்களாக இருப்பாங்கன்னு சொல்லலாம். அதிகாரம் படைத்த நபர்களாக இருக்கக்கூடிய வாய்ப்புகளும் அதிகமாகவே இருக்கு. இந்த கடகராசிக்காரங்களுக்கு பார்த்தீங்கன்னா நகைச்சுவை உணர்வுங்கிறது அதிகமாகவே இருக்கும். அதுல குறிப்பா பார்த்தீங்கன்னா இவங்களோட பேச்சுல நகைச்சுவை கலந்து பேசக்கூடிய நபர்களாக இருப்பாங்கன்னு சொல்லிடலாம். கலை சார்ந்த விஷயங்களை இவங்களுக்கு ஆர்வம் அதிகமாகவே இருக்கும்னு சொல்லலாம். அதே போல இந்த கடகராசிக்காரங்களுக்கு பார்த்தீங்கன்னா வேலை தொழில் மீது அதிகம் ஆர்வம் கொண்ட நபர்களாக இருப்பாங்கன்னு சொல்லலாம். அதைய பார்த்தீங்கன்னா கௌரவமாக எடுத்து நடத்தக்கூடிய நபர்களாகவும் இந்த கடகராசிக்காரங்க எப்போதுமே இருந்துகிட்டு வருவாங்க. பயணங்கள் சார்ந்த விஷயங்கள்ல பார்த்தீங்கன்னா இந்த கடகராசிக்காரங்களுக்கு அதிகம் ஆர்வம்ங்கிறது கண்டிப்பாகவே இருந்துகிட்டு வரும் சொல்லிடலாம்.
அதே போல இந்த கடகராசிக்காரங்களோட அம்மானால பார்த்தீங்கன்னா, இந்த கடகராசிக்காரங்களுக்கு அதிக நன்மைகள் எப்பொழுதுமே கிடைக்கும்னு சொல்லிடலாம். பொருளாதாரத்தை பூர்த்தி செய்யக்கூடிய விஷயங்கள்ல பார்த்தீங்கன்னா, கடகராசிக்காரங்க உங்க முயற்சினால அந்த பொருளாதாரத்தை எப்பவுமே நீங்க சீர்திருத்தி கொள்வீங்கன்னு சொல்லிடலாம். அதே போல இந்த கடகராசிக்காரங்க எப்பொழுதுமே பார்த்தீங்கன்னா, நல்ல நிர்வாகியாக இருக்கக்கூடிய நபர்களாக இருந்துகிட்டு வருவாங்க. அதே போல கடகராசிக்காரங்க பார்த்தீங்கன்னா, உங்களை நினைத்து நீங்களே சந்தோஷமும் பட்டுக்குவீங்க, உங்களை நினைத்து நீங்களே வருத்தமும் பட்டுக்கொள்ளுவீங்கன்னு சொல்லிடலாம். கடகராசிக்காரங்களோட பெற்றோர்கள்னால கடகராசிக்காரங்களுக்கு நிறைய நன்மைகள் கண்டிப்பாகவே நடக்கும்னு சொல்லலாம். குறிப்பா இவங்களோட தந்தை பார்த்தீங்கன்னா, சுகவாசியாக இருப்பாங்கன்னு சொல்லலாம். உங்களோட தந்தைக்கும் பார்த்தீங்கன்னா, நகைச்சுவை உணர்வுங்கிறது அதிகமாகவே இருக்கும். குறிப்பா பார்த்தீங்கன்னா, பேச்சுல நகைச்சுவையை கலந்து பேசக்கூடிய நபர்களாக இருந்துகிட்டு வருவாங்க. மற்றவங்க கிட்ட இருந்து கொஞ்சம் ஒதுங்கி இருக்கக்கூடிய நபர்களாக உங்களோட தந்தை இருக்கக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்கும். முக்கியமா பார்த்தீங்கன்னா, உங்களோட தொழில் சார்ந்த விஷயங்கள்ல உங்களோட தந்தையின் ஈடுபாடு கண்டிப்பாகவே இருக்கக்கூடும் சொல்லிடலாம். ஏதாச்சும் ஒரு வகையில உங்களோட தந்தையின் உதவி உங்களுக்கு தொழில் சார்ந்த விஷயங்கள இருக்கக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்கு. அப்படி இல்லைன்னா உங்களோட தந்தையோட தொழிலை நீங்க எடுத்து நடத்தக்கூடிய வாய்ப்புகள் உங்களுக்கு அதிகமாகவே கிடைக்கும்னு சொல்லிடலாம். கடகராசிக்காரங்க பார்த்தீங்கன்னா, அம்மா மீது அதிகம் பாசம் கொண்ட நபர்களாக இருப்பாங்க. அவங்களோட உதவி உங்களுக்கு நிச்சயமாகவே வாழ்க்கை முழுவதும் கிடைக்கும் சொல்லிடலாம். அதே போல இந்த கடகராசிக்காரங்களோட அம்மானால இவங்க வாழ்க்கையில பார்த்தீங்கன்னா, சின்ன சின்ன சங்கடங்கள் வரக்கூடிய வாய்ப்புகளும் கண்டிப்பாகவே இருக்கு. பொதுவாகவே பெற்றோர்கள்னால கடகராசிக்காரங்களுக்கு கண்டிப்பாகவே ஆதாயங்கள் அதிகமாக கிடைக்கும் சொல்லலாம். அதாவது பிரச்சனைகளை விட ஆதாயங்கள் உங்களுக்கு அதிகமாகவே கிடைக்கும். உடன் பிறந்தவர்கள் கிட்ட இருந்து இவங்களுக்கு பார்த்தீங்கன்னா, சின்ன சின்ன கருத்து மோதல்கள் எப்பொழுதுமே இருக்கும் சொல்லிடலாம். நீங்க ஒரு முடிவு எடுக்கும் போது உங்களோட உடன்பிறப்புகள் பார்த்தீங்கன்னா, வேற ஒரு முடிவை கண்டிப்பாகவே எடுப்பாங்கன்னு சொல்லலாம். ஆப்போசிட்டா முடிவு எடுக்கக்கூடிய நபர்களாக உங்களோட உடன்பிறப்புகள் எப்பொழுதுமே இருந்துகிட்டு வருவாங்க. உங்களுடைய உடன்பிறப்புகள் பார்த்தீங்கன்னா, அதிகம் கோபம் கொண்ட நபர்களாக இருக்கிறதுக்கு அதிக வாய்ப்புகள் கண்டிப்பாகவே இருக்கு. எப்பொழுதுமே சுறுசுறுப்பாக செயல்படக்கூடிய நபர்களாக உங்களோட உடன்பிறப்புகள் இருப்பாங்கன்னு சொல்லலாம். புத்தி கூர்மையும் அவங்களுக்கு அதிகமாகவே இருக்கக்கூடும். அதே போல இந்த கடகராசிக்காரங்களுக்கு பார்த்தீங்கன்னா, வாழ்க்கை துணையின் மீது அதிகம் பாசம் கொண்ட நபர்களாக இருப்பாங்க. இருந்தாலும் இவங்களோட வாழ்க்கை துணை பார்த்தீங்கன்னா, அதிகம் கோபம் கொண்ட நபர்களாக இருக்கிறதுக்கு அதிக வாய்ப்புகள் இருக்கு. வேகமாக முடிவெடுக்கிற குணம் அவங்களுக்கு அதிகமாகவே இருக்கும் சொல்லலாம். பொறுமையும் நிதானமும் அவங்களுக்கு ரொம்பவுமே குறைவாக தான் இருக்கும். பொதுவாகவே கடகராசிக்காரங்க பார்த்தீங்கன்னா, நிறைய விஷயங்கள மாற்றங்கள் விரும்பக்கூடிய நபர்களாக இருப்பாங்கன்னு சொல்லலாம். ஆனால் இவங்களோட வாழ்க்கை துணை பார்த்தீங்கன்னா, எப்போதுமே ஒரே விஷயங்களை நடக்கக்கூடிய நபர்களாக இருக்கக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்கு.
இருந்தாலும் பார்த்தீங்கன்னா, இவங்களும் இவங்களோட வாழ்க்கை துணையும் எப்போதுமே புரிந்து கொள்ளக்கூடிய நபர்களாக இருந்துகிட்டு வருவாங்க. உங்களோட வாழ்க்கை துணைக்கும் உங்களோட அம்மாவுக்கும் எப்பொழுதுமே ஒத்து போகாதுன்னு சொல்லலாம். அதே போல உங்களோட வாழ்க்கை துணை ஏதாச்சும் ஒரு தொழில் எடுத்து செய்யும் போது உங்களோட உதவிங்கிறது அவங்களுக்கு கட்டாயமாகவே தேவைப்படும். பொதுவாகவே கடகராசிக்காரங்களோட வாழ்க்கை துணை பார்த்தீங்கன்னா, செயல் மீது அதிகம் ஆர்வம் கொண்ட நபர்களாக இருப்பாங்கன்னு சொல்லிடலாம். ஏதாச்சும் ஒரு விஷயம் எப்பொழுதுமே செஞ்சுக்கிட்டு இருப்பாங்கன்னு சொல்லலாம். அதுல நன்மையும் விளையும், கஷ்டங்களும் விளையும். அதை பத்தி அவங்க கவலைப்பட மாட்டாங்க. ஆனா ஏதாச்சும் ஒரு விஷயத்த அவங்க செஞ்சுக்கிட்டே இருப்பாங்க. உங்களுடைய வாழ்க்கை துணை பார்த்தீங்கன்னா, தொழில் மீதும் வேலை சார்ந்த விஷயங்களையும் அதிக ஆர்வம் கொண்ட நபர்களாக எப்போதுமே இருப்பாங்க. அதே போல இந்த கடகராசிக்காரங்களுக்கு பார்த்தீங்கன்னா, குழந்தையின் மீது அதிகம் பாசம் கொண்ட நபர்களாக இருப்பாங்கன்னு சொல்லலாம். குழந்தைகளுக்காக எந்த ஒரு விஷயமாக இருந்தாலும் இவங்க செஞ்சு கொடுப்பாங்க. உங்களுடைய குழந்தைகளோட கட்டுப்பாட்டுக்குள்ள நீங்க இருக்கிறதுக்கு அதிக வாய்ப்புகள் உங்களுக்கு கண்டிப்பாகவே உண்டு. ஆன்மீகம் சார்ந்த விஷயங்கள்ல பார்த்தீங்கன்னா, உங்களோட குழந்தைகளுக்கு அதிகம் ஆர்வம் எப்பொழுதுமே இருக்கும்னு சொல்லிடலாம். உங்களுடைய வாழ்க்கை துணையோட குணம் பார்த்தீங்கன்னா, உங்களோட குழந்தைகள் மீது கண்டிப்பாகவே இருக்கக்கூடும் சொல்லிடலாம். இந்த கடகராசிக்காரங்க பார்த்தீங்கன்னா, எப்பொழுதுமே குழந்தைகளுக்காக சொத்து கண்டிப்பாகவே சேர்த்து வச்சிருப்பாங்கன்னு சொல்லிடலாம். அவங்களோட தேவைகளை வந்து நீங்க கண்டிப்பாகவே பூர்த்தி செய்யக்கூடிய நபர்களாக இருந்துகிட்டு வருவீங்க. இந்த கடகராசிக்காரங்களுக்கு பார்த்தீங்கன்னா, நண்பர்கள்னால நிறைய நன்மைகள் கண்டிப்பாகவே நடக்கும் சொல்லிடலாம். உங்களுடைய முயற்சினால நண்பர்கள் வட்டாரம் விரிவடைறதுக்கு அதிக வாய்ப்புகள் கண்டிப்பாகவே இருக்கு. உங்களுடைய உறவுகள் வட்டமும் பார்த்தீங்கன்னா, நீங்க நினைச்சால் மட்டுமே உங்களோட கட்டுக்குள்ள வைக்கிறதுக்கு அதிக வாய்ப்புகள் கண்டிப்பாகவே இருக்கு. பொதுவாகவே இந்த கடகராசிக்காரங்க பார்த்தீங்கன்னா, பொருளாதாரம் சார்ந்த விஷயங்கள்ல பணத்தை சேமிப்பு பழக்கம் கொண்ட நபர்களாக இவங்க எப்பொழுதுமே இருப்பாங்கன்னு சொல்லிடலாம். ஆனா தேவைக்காக தாராளமாக செலவு செய்யக்கூடிய நபர்களாகவும் இவங்க இருந்துகிட்டு வருவாங்க. வியாபாரம் சார்ந்த விஷயங்கள்ல பார்த்தீங்கன்னா, நல்ல வளர்ச்சிங்கிறது இவங்களுக்கு கண்டிப்பாகவே இருக்கக்கூடும் சொல்லிடலாம். இந்த கடகராசிக்காரங்களுக்கு பார்த்தீங்கன்னா, வாழ்க்கையில பல சவால்கள் கண்டிப்பாகவே சந்திக்க நேரிடும் சொல்லிடலாம். உறுதியான மனநிலையினாலையும், குடும்பத்தோட ஆதரவுனாலையும் அந்த பிரச்சனைகளை இவங்க ஈஸியாகவே கையாளக்கூடிய நபர்களாக இருப்பாங்க. பணத்தை பார்த்தீங்கன்னா, புத்திசாலித்தனமாக மேலாண்மை செய்யக்கூடிய நபர்களாகவும் இவங்க இருந்துகிட்டு வருவாங்க. பொதுவாகவே இந்த கடகராசிக்காரங்க பார்த்தீங்கன்னா, எப்பொழுதுமே புத்திசாலித்தனத்தை விரும்பக்கூடிய நபர்களாக இருப்பாங்கன்னு சொல்லலாம். பொறுமையாக இருக்கக்கூடிய நபர்களாக இருப்பாங்க. இவங்க வாழ்க்கையில பார்த்தீங்கன்னா, எந்த அளவுக்கு இவங்க விட்டு கொடுத்துட்டு போயிட்டு வர்றாங்களோ, அந்த அளவுக்கு இவங்க வாழ்க்கை முழுவதுமே நன்மைகள் அதிகமாகவே நடக்கும்.
நன்றி. இப்போ சொன்ன விஷயங்கள் அனைத்துமே பார்த்தீங்கன்னா பொது பலன் மட்டுமே. உங்களுடைய சுயஜாதக அடிப்படையில் சில விஷயங்கள் மாறுபட்டு நடக்கிறதுக்கு வாய்ப்புகள் கண்டிப்பாகவே இருக்கு. இருந்தாலும் பெரும்பாலான விஷயங்கள் பார்த்தீங்கன்னா நான் சொல்கிற மாதிரியே உங்கள் வாழ்க்கையில் நடைபெறும் சொல்லலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுனால் இந்த வீடியோவோட இரண்டாம் பாகம் போடுறதுக்கு நான் தயாராக இருக்கேன். இந்த வீடியோவோட இரண்டாம் பாகம் உங்களுக்கு வேண்டும்னா கமெண்ட் பாக்ஸில் பாகம் 2 அப்படி இல்லைன்னா பார்ட் 2ன்னு நீங்கள் டைப் செய்யுங்க. விரைவில் பாகம் 2 நான் போடுறேன். அதே போல் உங்களுடைய தனிப்பட்ட ஜாதகத்தை பார்க்கணுன்னா டிஸ்கிரிப்ஷனில் மொபைல் நம்பர் நான் கொடுத்துருக்கேன். அதில் நீங்கள் வாட்ஸ்அப் பண்ணி தெரிஞ்சுக்கலாம். மேலும் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக், ஷேர் மற்றும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்தில் இருக்கிற ஆல் பட்டனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வரும். உங்களுடைய எதிர்கால வெற்றிக்கு என்னோட வாழ்த்துக்கள். நன்றி. வாழ்க வளமுடன்.